ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்து இங்கே we have gathered to launch the program HOPE, Holistic Oncology Program for Excellence by V S Hospitals. இது ஒரு முழுமையான ப்ரோக்ராம். ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு உள்ள ஹாஸ்பிட்டலில் வந்த உடனே அவங்க வந்து குணப்படுத்தி வெளியில் போகிற வரைக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாடிஃபை பண்ணணும், அதுக்கு பிறகும் அவங்க குணமானதுக்கு பிறகும் எப்படி வந்து அவங்கள வந்து பார்த்துக்கணும், அவங்களோட லைஃப் எப்படி பார்த்துக்கணும், how to advise them, how to follow up, அவங்க ஈவென்ச்சுவலி அவங்க லைஃப்பில் எப்படி ரெக்கரன்ஸ் வராமல் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கம்ப்ளீட் ப்ரோக்ராம். ஸோ இதுக்கு கீழே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நம்ம வந்து ப்ரெசிஷன் ஆங்காலஜியும் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். ப்ரெசிஷன் ஆங்காலஜின்றது ஃபார் the patient. ஒரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி டெஸ்டிங் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு பேஷண்ட்டுன்னு ஒரு கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்டிங் அண்ட் ட்ரீட்மெண்ட் தான் ப்ரெசிஷன் ஆங்காலஜி. ஸோ அதில் வேரியஸ் மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம ரேடியேஷன்லேயே இப்போ ரொம்ப ப்ரெசிஷன் ரேடியேஷன் வந்தாச்சு. டெஸ்டிங்கில் நம்ம வந்து ஜெனட்டிக் டெஸ்டிங் ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்துட்டுருக்கு இப்போது. ஸோ வரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கலாம் அவங்க வந்து எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அவங்களுக்கு கேன்சருக்கு. அதே மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு ஜெனட்டிக்ஸ் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதுக்கு பேஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கும் கேன்சர் வருமா வராதான்னு ரிஸ்க் அசஸ் பண்ணி அவங்களுக்கு தடுக்கலாம் கேன்சரை. ஸோ இதுதான் வந்து ப்ரெசிஷன் ஆங்காலஜி டிபார்ட்மெண்ட். அது தவிர ஒரு சப்போர்ட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுன்றது ஒரு ஹாலிஸ்டிக் மெடிசன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான டயட், அவங்க நியூட்ரிஷன், அவங்க என்ன உணவை எடுத்துக்கலாம், எது வந்து நல்லது, அவங்க கேன்சர் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸை கம்மி பண்ணுறதுக்கும் என்ன என்ன உணவு அவங்க எடுத்துக்கலாம், அவங்களோட எக்ஸசைஸ் ப்ரோட்டோகால்ஸ், அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி, அவங்களுக்கு மற்ற சிம்டம்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அண்ட் அதே மாதிரி எண்ட் ஆஃப் லைஃப் அவங்களால சரியாக ஆக முடியல, கேன்சர் ப்ரோக்ரஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு எப்படி வந்து அடுத்த ஃபேஸ் அவங்க பாலியேட்டிவ் கேருக்கு அவங்க டிரான்சிஷன் பண்ணுறது. அண்ட் இன்னொரு முக்கியமான வந்து சர்வைவர்ஷிப். ஸோ அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுன்னா அடுத்த இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்கலாம் லைஃப்பில் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இதெல்லாம் வந்து ஒரு ஹாலிஸ்டிக் ஆங்காலஜி ப்ரோக்ராம். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணோம். அதோடு சேர்ந்து ஒரு inhouse genetics department, so genetic டெஸ்டிங்குள்ள department and அதோட ப்ரோட்டோகால்ஸ், அந்த டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போ மேடம், இப்போ இந்த இப்போ இந்த மரபு சார்ந்த சொன்னீங்கல்ல, இப்போ அது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அந்த மாதிரி வருது, எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஜெனட்டிக்கா?
ஜெனட்டிக்.
ஜெனட்டிக்காக வர்றது வந்து ரொம்ப கம்மிங்க. நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு நூறு பெண்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் இருக்குன்னா அதில் ரெண்டு இல்லை மூணு பேருக்கு தான் வந்து ஜெனட்டிக் காஸ் இருக்கலாம். மீதி வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு பேருக்கு வந்து என்ன காரணம்னு தெரியாது. மோஸ்ட்லி லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் தான் இருக்கும். ஸோ ஜெனட்டிக் காசுன்றது ரொம்ப குறைவாக இருந்தாலும் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி அதை கண் ஏர்லியாக கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லை அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுதான் இப்போ வந்து இன்னைக்கு டேட்டில் அதுதான் அட்வான்ஸ்மெண்ட் ஜெனட்டிக்ஸில்.
இப்போ நீங்கள் தொடர்ந்து அதுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த ஹலோ நம்ம இப்போ நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட வந்து விழிப்புணர்வு இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயோ அல்லது இதுக்கிட்ட நிறைய பேர் அந்த மாதிரி தெரியலையே. நீங்கள் வந்து ஒவ்வொரு அவேர்னஸ் தான் அதிகமாக இருந்திருக்கேன் ஒழிஞ்சு, நீங்கள் கொடுக்கக்கூடிய அவேர்னஸ் தான் அதிகமாக இருந்திருக்கேன் ஒழிஞ்சு, எத்தனை பேர் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க ஓவராலாக?
ஜெனட்டிக் டெஸ்டிங்க்கு வந்து இப்போ ரொம்ப நிறைய அவேர்னஸ் வந்தாச்சு. இப்போது நார்மலாக பேஷண்ட்ஸ் இல்லாமல் ஜென்ரல் பப்ளிக்கே வந்து கேட்குறாங்க, எனக்கு எவ்வளோ ரிஸ்க் ஆஃப் கேன்சர் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு. ஸோ அது ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது கேன்சர் காசிங் மியூட்டேஷன்ஸ், அந்த ஜீன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சாச்சு. Because நிறைய மீடியாவில் பார்க்குறோம், நிறைய ஒரு அவேர்னஸ், மீடியா அவேர்னஸே நிறைய இருக்குது. டிவியில் காமிக்கிறது, சினிமாவில் காமிக்கிறது, ஆட்ஸில் வருது, இது எல்லாமே நிறைய அவேர்னஸ் இருக்குது. ஒரு ஏன் வந்து அவங்க வந்து காட்டலை அப்படின்னா ஒரு பயம் அவங்களுக்கு வந்து ஏதாவது மியூட்டேஷன் இருந்தால் அதில் நாங்கள் என்ன பண்ணுறது, அடுத்தது வந்து லைஃப் ஸ்டைலை பாதிக்குமா, அடுத்த ஃபேமிலியை பாதிக்குமா அப்படின்ற ஒரு பயம்தான். பட் அந்த பயம் வந்து யூஸ்ஃபுல் கிடையாது. அவங்களுக்கு சீக்கிரம் கண்டுபிடிச்சா அவங்களுக்கு சரியான ப்ரிவென்ஷனோ இல்லை அதுக்கான ஸ்க்ரீனிங் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறது ஈஸியர். ஸோ அதுக்கு தான் முதல்லே வந்து நாங்கள் வந்து இந்த டெஸ்டிங்லாம் பண்ண சொல்கிறோம். We encourage them. இது வந்து ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி நம்ம இந்த மாதிரி டெஸ்ட்லாம் அவைலபிளே கிடையாது. இப்போ வந்து it is freely available. எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் இருக்குது, எல்லா சென்டர்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பிளட் டெஸ்ட்லேயே நம்ம ஸ்க்ரீன் பண்ணி ஏதாவது கேன்சர் காசிங் ஜீன்ஸ் இருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அவ்வளோ சிம்பிளாக இருக்கும்போது I think அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் ஆகணுன்றது தான் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
இந்த பேஷண்ட் வராங்க விஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கு, எல்லா பேஷண்ட்டும் வந்து ஹோப் ஹோப் மூலியமா உள்ள வருவாங்களா எப்படி? ப்ரோக்ராம் மூலியமா வருவாங்க?
இது ஹோப்புன்றது ஒரு ஹாலிஸ்டிக் ப்ரோக்ராம். ஸோ உள்ளே வர எல்லா பேஷண்ட்டுமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு டயக்னோசிஸ், அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பயாப்சி பண்ணி கேன்சர்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்துக்கு அடுத்த ப்ராசஸ்லேருந்து ஆரம்பிப்போம். இல்லை ஒரு கட்டி இருக்கு, மார்பில் கட்டி இருக்குன்னு வராங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி டயக்னோசிஸ்லேருந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்ணுறது தான் இந்த ஹோப் ப்ரோக்ராம். ஸோ ஒரு கீமோதெரப்பி, ரேடியேஷன், சர்ஜரி மட்டும் இல்லாமல், ஒரு காலத்தில் அதுதான் கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு emotional support, psychological support, exercise, physiotherapy, diet, இது எல்லாமே பண்ணாதான் அவங்களால வந்து பழைய மாதிரி ஒரு நார்மல் பர்சனாக அடுத்து வாழ முடியும். இல்லைன்னா இதெல்லாம் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு கேன்சர்னாலேயோ அதோடைய ட்ரீட்மெண்ட்னாலேயோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து எப்படி வெல் வென்று வருவாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஒரு ஹாலிஸ்டிக் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போ டெலிமெடிசன் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராம் டெலிமெடிசன் மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
இது ஆல்ரெடி இது நியூட்ரிஷன் வந்து it is artificial intelligence தான், ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது தான்.
ஓ,
ஸோ யாரும் வந்து இன்ஹவுஸ் அங்கே இன் பர்சன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கே உலகத்தில் இருந்தாலும் அது ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு கரெக்டாக சாப்பிட்றோமா இல்லையான்றதை அது சொல்லிடும். ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம டெலிமெடிசனில் பண்ண முடியாது, பேஷண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அது பாசிபிள் இல்லை. பட் சப்போர்ட்ஸ் நம்ம வந்து counselling Counselling emotional support இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் வந்து டிஸ்டன்ட் இதில் பண்ணலாம்.
survival support, survival support.
Through the distant program we can do it.
It range it depends on என்ன டெஸ்ட். இப்போ வந்து ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு ஸ்க்ரீன் பண்ணோன்னா அது அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்காது. பட் சில பேருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு பேஷண்ட்டுக்குன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் மெடிசன் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்க்கறதுக்காக நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா சிலது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரே டெஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த அஞ்சாயிரத்துலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் டெஸ்ட் இருக்குது. பட் எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் தேவை கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன டெஸ்ட் தேவையோ அதுதான் நம்ம கொடுப்போம். So that is only precision for the patient. எல்லா வந்து ஒரே மாதிரி டெஸ்ட் இல்லாமல் அந்த பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ அது மட்டும் பண்ணுறது தான் ப்ரெசிஷன் டெஸ்டிங்.
இன்சூரன்ஸில் கவர் ஆகுறதா இது? இன்சூரன்ஸ்
சர்வைவல் பிளான் வந்து it is not ஒரு எக்ஸ்பென்சிவ் இது கிடையாது. இப்போ ஒரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஆறு மாதம் முடிஞ்சு போகிறாங்க அப்படின்னா அவங்க எப்போ அடுத்து செக்கப்க்கு வரணும், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அவங்க ஸ்கேன் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும், என்ன மாதிரி டெஸ்ட் எல்லாம் பண்ணணும், அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி டாக்குமெண்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து பேஷண்ட்டை வந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் சிம்டம் டைரி மெயின்டைன் பண்ணுங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், ரெக்கரன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் தான் வந்து சர்வைவர்ஷிப் ப்ரோக்ராம். அந்த சர்வைவர்ஷிப் ப்ரோக்ராமில் ஒரு பார்ட்டு தான் அவங்க ஃபேமிலிக்கு டெஸ்டிங். ஸோ அவங்க வந்து அவங்களோட கேன்சர் வந்து ஜெனட்டிக் மீடியேட்டடாக ஜெனட்டிக்ஸ் ப்ராப்ளம்னால வந்ததா, அது இருந்ததுன்னா அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு அதே மாதிரி நோய் வருமான்னு பார்க்குறது தான் சர்வைவர்ஷிப் பிளான்லேயும் வரும்.
அதனுடைய சப்ஜெக்ட், அவங்களுடைய காஸ்ட் வைஸ் இந்த ஹோப் மூலம் கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் காஸ்ட்லியாக இருக்கும். ஹோப் மூலியமாக காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குமா?
கட்டாயம் கம்மியாகும். Because இது ப்ரெசிஷன் ஆங்காலஜின்றதுனால எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் தேவையில்லை, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லை. இப்போ சில டெஸ்ட் எல்லாம் பண்ணால் ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லைன்ற மாதிரிலாம் கூட வந்தாச்சு. ஸோ அவாய்ட் பண்ணலாம் சர்டன் ஜெனட்டிக் டெஸ்டிங். சில இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் தேவையில்லை. அதே மாதிரி அந்த பர்டிகுலர் டெஸ்ட்டு பேஸ் பண்ணி நம்ம மினிமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட பேஷண்ட்டை க்யூர் பண்ணலான்றது கூட வந்தாச்சு. So that is the purpose of precision oncology.
Preventive measures for எத்தனை மாதம் குழந்தைங்களுக்கு வருமா வரக்கூடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்?
G genetic transmission நம்ம தவிர்க்க முடியாது. பட் நம்ம அந்த மாதிரி கேரியர்ஸாக இருந்தால், ஒருவேளை அந்த மியூட்டேஷன் கேரியர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம். தவிர்க்கிறது வந்து அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக் மெஷர்ஸ் சில பேருக்கு கொடுக்கலாம். இப்போ மார்பக புற்றுநோய்க்கு தான் நிறைய ஜெனட்டிக்ஸ் வந்து அட்வான்ஸ் ஜெனட்டிக்ஸ் இருக்குது. இப்போது அந்த ஒரு பர்டிகுலர் ஜீன், இந்த BRCA one and two gene இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்னு. சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தி ரிஸ்க் இருக்குது, ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்குன்னா அவங்களுக்கு ரிஸ்க் ரிடக்ஷன் சர்ஜரிஸ்னு இருக்குது. ஸோ அது மாதிரி ஏதாவது ரிஸ்க் ரெடியூசிங் மெத்தட்ஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். பட் ஜெனட்டிக்ஸ் நம்ம டிரான்ஸ்மிஷனை தவிர்க்க முடியாது. இப்போதைக்கு அவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வர
குழந்தை குழந்தை கருவில் இருக்கும்போது
அது மாதிரி நம்ம இப்போதைக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி வர.
ஸோ அந்த மாதிரி அவ்வளோவும், ஏன்னா ஒன் திங், குழந்தை கருவில் இருக்கும்போது means mother is young. So அந்த ஏஜில், அவ்வளோ யங் ஏஜில் இன்னும் கேன்சர்ஸ் நம்ம பார்க்க ஆரம்பிக்கல. பொதுவாக cancer is a disease of the elderly. சில்ட்ரனுக்கும் வரலாம், பட் ஒரு யங் ஏஜில் நம்ம வந்து அவ்வளோ இன்சிடென்ட்ஸ் பார்க்கறது இல்லை. முக்கால்வாசி ஒரு seventy eighty percent of cancers are above the age of forty five fifty. So young ஏஜில் பார்க்குறது ரொம்ப கம்மி, ரொம்ப ரேரும். அதனால அந்த அளவுக்கு இன்னும் வரலை. பட் இவென்ச்சுவலி வந்துடும். நம்ம அந்த குழந்தைக்கு கருவில் இருக்கும்போதே டெஸ்ட் இப்போ நிறைய டிசீசஸ்க்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கும் வந்துடும். பட் அந்த அளவுக்கு வந்து இன்னும் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் வரல.
பொதுவாக நாற்பது வயசுக்கு மேலே எல்லாருமே ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா முப்பது வயசுக்கு மேலேயே அந்த ஸ்க்ரீனிங் போகணும். ஸ்க்ரீனிங்னால நம்ம ஏர்லி டயக்னோஸ் பண்ண முடியுது. ஏர்லி டயக்னோஸ் பண்ணோம்னா அந்த வியாதியை குணப்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த உறுப்பை இழக்காமையே நம்ம, உதாரணமாக மார்பக புற்றுநோய் வந்தால் இந்த கட்டியை மட்டும் அகற்றி நம்மளால் குணப்படுத்த முடியும். முத்தின ஸ்டேஜாக இருந்தால் நம்ம மார்பகத்தையும் இழக்கிற மாதிரி வருது. ஸோ ஸ்க்ரீனிங் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நாராயண் இந்த ஆப் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட்.
ஆ ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். இப்போ இப்போ ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸுக்கும் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து விஎஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த சர்வீஸ் டிஸ்சார்ஜ் போதே கொடுத்துடுறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டை அசைன் பண்ணி பர்சனலைஸ் டயட் பிளான் அவங்களுக்கு ஏற்றாப்புல. எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று ஒத்துக்கும், ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று ஒத்துக்காது. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு பர்சனலைஸ்டு பிளானை போட்டு ஒரு ஒரு பிளேட்டையும் வாட்ச் பண்ணி வார வாரம் ரிவ்யூ பண்ணி அப்படி பண்ணி கொண்டு போய் இதான் அந்த அவுட்கம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேட்டும் பார்த்து ஹெல்ப் பண்ணோன்னா டெஃபினட்டாக அவுட்கம்ஸ் பெட்டராக தான் இருக்கும். அவுட்கம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களால கீமோதெரப்பி சைடு எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு அவுட்கம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே மச் பெட்டர். ஸோ அதனால் இப்போ எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம்.
மேடம், நீங்கள் சினிமா ஃபீல்டில் இருக்கீங்க, என்ன மாதிரி message you want to give to public sports?
நம்ம உடல் ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுக்காக முதல்ல நம்மளை நாம பேணி பார்த்துக்கணும் அப்படின்றது. ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருக்கணும். உடல் உழைப்பு இருக்கணும். உடல் எக்ஸசைஸ் அதிகமாக இருக்கணும். நம்மளுடைய பேட் ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து முதல் மு- முதல்ல போயிட்டு ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டு பயந்துராதீங்க. ஆஹ் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு வேளை அப்படி நடக்கக்கூடாது. பட் நடந்திருந்ததுன்னா அதையும் நம்ம எதிர்கொள்றதுக்கு வந்து நமக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றத நம்புங்க. அதிலிருந்து வெளிவரதுக்கு நம்மளால கண்டிப்பா மனோதைரியம் இருந்ததுன்னா கண்டிப்பா வெளியே வர முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம எந்த ஒரு நோயின்னு கிடையாது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. எந்த ஒரு நோய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மூலமாக தான் இது வருது. உங்கள் லைஃப் ஸ்டைல் மாற்றினா சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? முதல்லயே ப்ரிவென்டிவாக இருக்கிறது தான் பெட்டர். பட் ஒரு வேளை நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்டான இடத்துக்கு போனீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எங்கள் ஹோப்பில் எனக்கு தெரிஞ்சிருக்கிற புது விஷயம் இன்றைக்கி என்ன அப்படின்றது, நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் வேறு வேறு இடத்துக்கு போகணும். அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து வேறு வேறு இடத்துல இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு வந்து ஒரு ரூட் மேப் இருக்குது. அந்த ரூட் மேப்பு சொல்கிறதுக்கு வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. பலதரப்பட்ட செக்ஷன்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று கூடி பேசி டிசைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டினுடைய ரூட் மேப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் கூட எப்படி இருக்கணும், நீங்கள் எப்போ வரணும், என்ன மாதிரியான விஷயம், அது ரொம்ப புதுசாக இருந்தது இந்த ஒரு விஷயத்தில். ஸோ அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான்.
மேடம், நீங்கள் சமூக பணிகள் அதிகமாக இருக்கும். போதாமல் இதை வந்து அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போகணும்.
ஆமாங்க
அதுக்கு எந்த மாதிரி பிளான், அவங்க என்ன சப்போர்ட் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க? ஏன்னா இங்கே படித்தவங்க மேக்ஸிமம் அவேர்னஸ் எடுத்து பண்ணிடலாம். பட் அடித்தட்டு மக்கள் இல்லை, ஆனால் படிச்சும் வந்து முட்டாள், அது வேறு விஷயம்.
சார், அவங்க தான் சார் பண்ணுறது இல்லை.
படித்து வந்து சரியில்லாமல் நம்ம கேட்குறது நீங்கள் அடித்தட்டு மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும்ல.
ஆமாங்க
எல்லாருமே வந்து படித்து நேரடியாக வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து விலை அதிகமாக அந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமாக அந்த அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
ஆமாங்க.
இப்படி இருக்கும்போது நீங்கள் அடித்தட்டு மக்களுக்கு எந்த மாதிரியான அவங்க சப்போர்ட் எப்படி இருக்கும்? நீங்கள் நீங்கள் ஏன்னா முதல்ல இருந்தே கீழ்த்தட்டு எல்லா மக்களையும் பார்த்துட்டு வர்றீங்க, நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ண போகிறீங்க நீங்கள் மக்களுக்கு?
இல்லை சார், ஒன்று வந்து நம்ம சமூகத்திலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போகலாம் இல்லையா? ஒரு பார்ட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு தெருவுக்கே நம்ம போய் பண்ணுவோம். அதில் இதை வந்து இணைச்சிடணும். ஒரு காலத்தில் வந்து நம்ம பேனியன் பண்ணிட்டு இருக்கும்போது அதைத்தான் நாங்கள் சொன்னோம், மென்டல் இல்னஸ்க்கான ஒரு இதையும் அதில் நீங்கள் உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லி.
ஆ
இப்போ நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு டயபெட்டிஸ் மட்டும் கிடையாது, பிபி மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்களையும் ஸ்க்ரீன் பண்ணுறத நீங்கள் வந்து சேர்த்துக்குங்கன்னு சொல்லி இதையும் சேர்த்துட்டோம்னா பெட்டராக இருக்கும் அப்படின்றது. ஸோ நம்ம ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நிறைய பேர் சமூக பணிகள் செய்து செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துவாங்க. அந்த மெடிக்கல் கேம்ப்ஸில் ma'am actually we can you know add this part, cancer screening அப்படின்றது நம்ம சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
What will be involved?
அதுதான் சார், இப்போதானே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவர் சொன்னதுனால வந்து எனக்கே ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நாங்கள் நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் நிறைய நடத்துவோம். அப்போ வந்து இதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போதான் வந்து எல்லாரையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்க்ரீன் அவங்களுக்கு நிறைய பயம் இருக்குது சார். ஆக்சுவலாக எனக்கே நிறைய பயம் இருக்குது. அப்போ அந்த பயத்தை போக்குறது, நீங்கள் அந்த பயத்தை தாண்டி வந்து நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிக்கங்கன்னு சொன்னால் அவங்க கிட்ட கொண்டு போயிடணும். ஏன்னா பணம் அதிகமாக செலவாகுதுன்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று வந்து ஒரு வேளை வந்துருச்சுன்னா அதுவே நம்மளை வந்து ரொம்ப அழுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது இல்லைங்க, நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம இருக்கோம், கை பிடிச்சிட்டு உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை கூட அதை எடுத்துக்கலாம். ஸோ <laughs> வைத்த இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் அதனுடைய பணியை வந்து சிறப்புற செஞ்சிட்ருக்கு அப்படின்னு தெரியுது. அதனுடைய இன்னொரு பாய்ச்சல், அதாவது டெக்னாலஜியினுடைய பாய்ச்சல்ல அதையும் பயன்படுத்திக்கிட்டு மிகச் சரியான விதத்தில் பயன்படுறது இதுக்கு தான் ஏஐ அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு பயன்படுத்துதல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருந்தது. அதே ஹோப் தான் வந்து இந்த பேர் வச்சிருக்கீங்க. இன்றைய உங்களுடைய லான்ச்னுடைய பேர் ஹோப் அப்படின்றது. நம்ம எல்லாருமே வந்து நமக்காக மட்டும் வாழறதில்ல, நம்ம குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்குடைய முன்னேற்றத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படின்ற போது நம்ம ஆரோக்கியத்தையும் நம்ம உடல் நலத்தையும் மற்றவங்களுடைய உடல் நலத்தையும் தான் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது. அப்படின்ற போது இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு பாய்ச்சலாக நான் பார்க்குறேன், ஒரு இன்டர்வென்ஷனாக நான் பார்க்குறேன். எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, எல்லா வருஷமும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேன்சருக்கு ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்கன்னு சொல்றது. நம்மளுடைய மனசுல எப்போவுமே ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ தெரிஞ்சது என்னன்னா வந்து நம்ம குடும்பத்துல இருக்கோ இல்லையோ, ஆனா நிறைய பேருக்கு கேன்சர் அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது படிக்கும்போது தெரிஞ்சுக்கும் போது நம்ம தெரிஞ்சவங்களுக்கே அது வரும்போது மிகப்பெரிய அச்சத்தை நமக்கு உருவாக்குது. அப்போ அந்த அச்சத்தை நம்ம எப்படி போக்குறது அப்படின்னு பார்த்தபோது ஒரு ப்ரெசிஷன் ஜெனட்டிக்கல் ஸ்கிரீனிங் இருக்கு, அது எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒரு சின்ன தொகையில தான் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட போது எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஹோப்ஃபுல்லா ஃபீல் பண்ணேன் அப்படின்றது தான். ஏன்னா வந்து மருத்துவம் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே இருக்கணும், எல்லாருமே அணுகக்கூடிய ஒரு இடத்துல மருத்துவ துறை இருக்கணும், மருவ மருத்துவத்தினுடைய எல்லா ஸ்கிரீனிங்ஸும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது நித்யா மேம் சொன்னாங்க, எல்லாருக்குமான ஒரு விஷயமா தான் வந்து நாங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இங்கே வந்தால் கண்டுபிடிச்சதுலேருந்து திரும்பி இது திரும்பி வராமல் இருக்கிற வரைக்கும் எப்படியான ஒரு வாழ்வை நம்ம வந்து வாழ்க்கை முறையை நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்றது பார்க்கும்போது மிக அற்புதமான ஒரு விஷயமா பட்டுச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உணவே மருந்து உணவே மருந்துன்னு எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா நம்ம வெளியில பார்க்கும்போது வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவு நம்மளுடைய உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கிற உணவுகளாக தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியுது. பட் நம்மளுடைய சாய்ஸாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்றது எல்லாமே வந்து ரொம்ப அழகா இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை விட வந்து இவங்க சொல்லியிருக்கிறத விட நான் வந்து பெருசா இதை பத்தி சொல்லிட முடியாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார். நாங்கள் இதை பத்தி தான் பேசிகிட்டு இருப்போம். நீங்க உங்களுக்கு எது கரெக்டா இருக்குன்னு பாருங்க அப்படின்றது தான். உணவுன்றது எல்லாமே எல்லாருக்குமே ஒன்றா இருக்காது. உங்களுக்கு எது சரியா இருக்கு, உங்களுடைய இந்த வயதுக்கு இந்த உடல் நலத்துக்கு எப்படி சரியா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஃபில்ம் வேர்ல்டுல இருந்து நான் வரும்போது நான் எப்பவுமே நினைப்பேன், டாக்டர்ஸும் நாங்களும் ஒரே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்னன்னா, மனிதர்களுக்கு ஒரு நல்ல விதமாக வாழ்வதற்கான ரெண்டு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து அவங்க உடல் நலத்தை பேணி காப்பதுல மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து உங்களை மகிழ்விச்சிட்டு இருக்கோம். சொல்லப்போனா டாக்டர்ஸே வந்து நிறைய பேர் ரிலாக்ஸ் பண்றதுக்கு சினிமா பார்த்து தான் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அந்த படம் பார்த்துட்டேங்க, இந்த படம் பார்த்துட்டேங்கன்னா உங்களுக்கு எப்போங்க டைம் கிடைக்குதுன்னு கேட்போம். மேம் அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நாங்க மருத்துவர்களுக்கே மருத்துவர்களா இருக்கோம்ல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க உண்மையை மட்டும்தான் சொல்லணும், நாங்க பொய்ய ரொம்ப அழகா பேசணும் அப்படின்றது. அந்த பொய்யை எவ்வளோ நிஜமா பேசுறோமோ, அதாவது நடிப்பு அப்படின்றது இல்லாத ஒன்றை உருவாக்கி உண்மை போல உருவாக்கி உங்களை எல்லாரையும் நம்ப வைக்கணும். அந்த கதாபாத்திரத்தை அந்த கதையை நீங்க வந்து நம்புற மாதிரி பண்றோம். ஆனா நம்ம ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இங்க நான் நிக்கிறது வந்து ரொம்ப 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 நல்ல கரெக்டான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இது வந்து எப்பொழுதுமே நாம சொல்றது என்னன்னா, சமூகத்துக்கு நீங்க நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்றது தான். இதுல எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான். கெட்ட பழக்கங்கள் இருக்க வேண்டாம். ஒருவேளை ஏதாவது நமக்கு வந்துருச்சுன்னா அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கணும், உங்களுடைய உடல் பருமனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்னலாம் செய்யணும், இந்த மாதிரியான ஒரு ஹொலிஸ்டிக்கான ஒரு விஷயத்த இங்க ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கிறத ரொம்ப வரவேற்கிறேன். இதை அனைவருமே வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும். எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு கிடையாது. நம்மளால செலவு பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றதெல்லாம் பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இங்க கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து உறுதியா சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் வந்து தொடர்ந்து நீங்க ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா பெண்களுக்கு முக்கியமா நான் சொல்றேன், ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டே இருங்க, செல்ஃப் டெஸ்ட்டும் பண்ணுங்க. ஒவ்வொரு வருடமும் போய் ஸ்க்ரீனிங் பண்றதுக்கான இடத்துக்கு போங்க. ஒருவேளை நம்ம ஃபேமிலியில யாருக்காவது இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சா இன்னும் அந்த ஒரு டெஸ்டிங் பண்றதுக்கு அவசியம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. மற்றபடி இங்கே என்னை அழைத்ததுக்கு ஆஹ், எல்லாருக்கும் என்ன என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க பண்ணிட்டு இருக்கிற சர்வீஸ்க்கு முன்னாடி வந்து நாங்க ஒண்ணுமே கிடையாது. But still we all hope that என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வாழறதுக்கான உறுதுணையா நீங்க இப்போ லான்ச் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு ப்ரோக்ராம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல it should you know reach many people. இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கருவியா நானும் மீடியாவோட சேர்ந்து இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப அஹ், திருப்தியா இருக்கு. Thank you so much for giving me this opportunity to stand here and take your message to the people. எல்லாரும் இதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க எங்கிருந்து எங்க ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டாலும் கூட இந்த நாலு விஷயத்தையும் நீங்க வந்து மனசுல வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கு, நம்ம உட்கொள்ற வி- உணவு நமக்கு நமக்கு எப்படியானதா இருக்கு, ஒருவேளை ஏதாவது வந்ததுன்னா அதை அணுகிறது, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்றதும், மனம் தளர்ந்துடாம நம்மளால இதையும் தாண்டி வர முடியும் அப்படின்னு நீங்க வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து கை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ ஹாப்பி லிவிங்னு தான் சொல்லுவேன். Thank you so much for this opportunity.